Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு அனுமன் ஜெயந்தி. ஸ்ரீ அனுமானை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ அனுமானின் பிறப்பு தெய்வீக ஹிந்து புராணங்களின்படி அவர் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அஞ்சனா மற்றும் கேசரிக்கு பிறந்தார். சிவன், விஷ்ணு, பிரம்மா மற்றும் பலர் உட்பட பல தெய்வங்களின் ஆசீர்வாதத்தின் விளைவாக ஹனுமனின் பிறப்பு ஏற்பட்டது. அபரிதமான வலிமை, சுறுசுறுப்பு, விருப்பத்திற்கு ஏற்ப தனது உருவத்தை மாற்றிக்கொள்ளும் திறன் ஆகிய தெய்வீக வரத்துடன் பிறந்தார். சீத்தையை தேடும் பணியை நிறைவேற்றிக் கொண்டு கடலின் விளிம்பில் நிற்கும் ஹனுமானின் மனதை வால்மீகி அழகாக விவரிக்கிறார். தற்காப்புக்காக கூட தன்னிடம் ஆயுதங்கள் ஏதும் இல்லை. இந்த மகத்தான பணியை எப்படி சாதிக்க முடியும் என்று அவர் யோசிப்பது இல்லை. அதற்கு அவரது ராமபக்தி தான் காரணம். அது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த பணியில் ஒவ்வொரு அடியிலும் பல்வேறு சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தேவையான தைரியம், அச்சமின்மை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றை அவருக்கு ராமநாமம் அளிக்கிறது. அவருக்கு சுயநல நோக்கங்கள் அல்லது தனிப்பட்ட நம்பிக்கைகள் இல்லை. பற்றுதல் அல்லது வெறுப்பு இல்லாமல் நடப்பதை ஏற்றுக்கொள்கிறார். அவர் எதற்கும் ஆசைப்படுவதில்லை, எதிலும் பொறாமைப்படுவதில்லை. ஸ்ரீராமர் மீது அனுமனின் பக்தி ராமாயண காவியத்தில் முக்கிய இடத்தை பெறுகிறது. ஹனுமான் முதன் முதலில் ஸ்ரீராமர் மற்றும் அவரது சகோதரர் லக்ஷ்மணனை வனவாசத்தின் போது காட்டில் சந்தித்தார். ஸ்ரீராமரை விஷ்ணுவின் அவதாரமாக அங்கீகரித்த ஹனுமான் தனது தீராத பக்தியையும் விசுவாசத்தையும் உறுதியளித்தார். சீதை ராவணனால் கடத்தப்பட்டு இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் அவள் இருக்கும் இடம் தெரியாமல் விரக்தியில் இருந்தனர். ஹனுமான் ஸ்ரீராமர் மீதான பக்தியாலும் அன்பாலும் வழிநடத்தப்பட்டதால் இலங்கையை அடைந்து சீதையை கண்டுபிடிக்க கடல் வழியாக குதித்து நம்ப முடியாத சாதனையை நிகழ்த்தினார். போரில் படுகாயமடைந்த லக்ஷ்மண பகவானை குணப்படுத்த இமயமலையில் இருந்து உயிர்ப்பிக்கும் மூலிகையான சஞ்சீவனியை மீட்டெடுக்க ஹனுமான் அனுப்பப்பட்டார். குறிப்பிட்ட மூலிகையை அடையாளம் காண முடியாமல் லக்ஷ்மணனை காப்பாற்றுவதற்காக மலையை முழுவதுமாக தூக்கி போர்க்களத்திற்கு கொண்டு வந்தார்.
ஒரு வீர முயற்சியில் ஹனுமான் தனது எரியும் வாள் மூலம் லங்காவுக்கு தீ வைத்தார். இது ஒரு கவனச்சிதறலை ஏற்படுத்தியது. ஸ்ரீராமரும் அவரது இராணுவமும் ராவணன் மீது இறுதி தாக்குதலை நடத்த அனுமதித்தார். போரில் ஸ்ரீராமர் வென்ற பின் சீதாவை அழைத்து அக்னி பிரவேசம் செய்து ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் நடத்தி மீண்டும் ஸ்ரீராமர் அயோத்தியில் ஆட்சி புரிந்தார். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்வத ஸ்ரீராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. இந்த ஸ்லோகத்தை எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக அனுமானை மனதில் நினைத்து இருபத்தி ஏழு முறை ஜெபிப்பதின் பலனாக நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமனின் இந்த ஸ்லோகத்தை இருபத்தி ஏழு முறை ஜெபித்து நம் அனைத்து வித நன்மைகளையும் அடையலாம். இதுபோல ஆன்மீக கதைகளையும் ஸ்லோகங்களையும் கோவில் உலாக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.